அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை நேற்றைய தினம் கூட்டியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று நடத்திய அந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் பல சலசலப்பான சம்பவங்களில் ஆரம்பித்து பல ஸ்வீட் பாக்ஸ்கள் கொடுத்த பின்பு பல கலகலப்பான மொமெண்ட்டுகள் அங்கே நடைபெற்று இறுதியாக இந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டமானது நடந்து முடிந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக இந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை கூட்டுறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக கூட்டிக் கொண்டிருக்கிறாரா, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கூட்டிக் கொண்டிருக்கிறாரா? ஒன்றுமே கிடையாதுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒட்டுமொத்த இந்திய தேசமும் பாரத தேசமே சோகத்தில் மூழ்கி இருந்தாங்க. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டு கொண்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்போ கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு துக்கம் அனுசரிக்க வேண்டும் என்று தோன்றலை, கொண்டாட்டங்கள் வேண்டும் என்று தோன்றி இருக்கும் போல. அதனால தான் என்ன பண்ணுறாரு, தன்னை சார்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய அணியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து ஒரு விருந்து வைக்கிறாரு. அறுசுவை விருந்து, கரிசோறு போடுறாரு. இன்னைக்கு தேசமே சோகத்தில் இருக்கும் பொழுது இவர் இந்த கொண்டாட்டத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை கூட்டி அதில் பல முக்கிய முடிவுகளாக எடுத்திருக்க போறாரு. ஒன்றும் கிடையாது. அதிருப்தியில் இருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்கள், ஒற்றுமையை விரும்பக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்கள், கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய மாவட்ட கழக செயலாளர்கள், அவர்களுக்கு பூரா கொடுக்க வேண்டியதை கொடுத்து நம்ம வெற்றி பெற வேண்டும் என்பது வந்து அவசியம் இல்லைங்க. நான் கட்சியை வந்து அடமானம் வச்சுட்டு வந்துட்டேன், அதற்கு நீங்கள் எல்லாம் சம்மதம் தெரிவிக்கணும், எக்காரணம் கொண்டு என்னுடைய தலைமைக்கு எதிராக நீங்கள் திரும்பிவிடக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல ஒரு மாவட்ட கழக செயலர் கூட்டத்தை கூட்டி அதில் தன்னுடைய தலைமையை மீண்டும் ஒரு முறை தற்காலிகமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த மாவட்ட கழக செயலர் கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, மாவட்டத்தில், ஒன்றியத்தில், நகரத்தில் அப்படி இருக்கக்கூடிய காலியாக இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு நிர்வாகிகளை போடுங்க, நிர்வாகிகளை போட்டு முழு கட்டமைப்பை பலப்படுத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அது மிகப்பெரிய அளவில் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் அதிமுகவில் நமக்கு கிளைக்கழகத்தில் ஒரு பொறுப்பு கிடைச்சிராதா, ஒரு ஊராட்சி அளவில் ஒரு பொறுப்பு கிடைத்து விடாதா, ஒரு ஒன்றிய அளவில், நகர அளவில், மாவட்ட அளவில் இப்படி ஒரு பொறுப்பு கிடைத்திராதான்னு சொல்லிட்டு தவம் இருந்த காலங்கள் மாறி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு தலைமையாக வந்த பின்பு நமக்கு எந்த ஒரு பதவி வேணாம், அப்படி ஒரு பதவி வாங்கி நம்மளால் களத்தில் அரசியல் செய்ய முடியாது என்கின்ற நிலைக்கு இன்னைக்கு அதிமுகவினுடைய நிர்வாகிகள் வந்துட்டாங்க. அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டத்தில் முழு கட்டமைப்பை பலப்படுத்துங்கன்னு சொல்லி சொன்னதன் வாயிலாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை பிடிக்காம பல பேர் கட்சியிலிருந்து வெளியேறி இருப்பதை அது உறுதிப்படுத்தி இருக்கிறது என்று நம்ம சொல்லலாம். அதே போல பல நாள் தொடர்ச்சியாக ஒரு பேசு பொருளாக இருந்த விஷயங்கள் என்ன, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு மோதல் போக்கானது இருந்து கொண்டிருக்கிறது. அது நீர் பூத்த நெருப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வெடித்து சிதறலாம்னு சொல்லிட்டு நம்மளே தொடர்ந்து சொல்லி வந்து கொண்டிருந்தோம். இப்படிப்பட்ட வேலையில இந்த மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களே கலந்துருக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவங்க ரெண்டுத்துக்குள்ள ராசி ஆயிட்டாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. எங்க வெளியில காண்பித்துக் கொள்ளக்கூடிய முகம் ஒன்றாக இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய உணர்வுகள் ஒன்றாக இருக்கும். அது அனைவருக்குமே அப்படித்தான். அப்படித்தான் செங்கோட்டையன் அவர்களுடைய விஷயத்திலையும் அந்த பிரச்சனை இன்னும் நீர் பூத்த நெருப்பாகத்தான் இருக்கிறது என்பது நம்மளுடைய கருத்து. என்ன காரணம் அப்படின்னா, வெறுமன சின்ன பிரச்சனை, ஒரு மாவட்ட அளவில் ஒரு பிரச்சனை, அவருக்கும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கும் இன்னொரு மாவட்ட கழக செயலாளருக்கும் ஒரு மோதலானது இருந்தது. அதனுடைய வெளிப்பாடு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அதிருப்தியில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து முட்டு கொடுக்கலாம். அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை நம்ம யோசித்து பார்க்கணும். இந்த பிரச்சனைக்காகவா இரவோடு இரவாக உள்துறை அமைச்சர் அவர்களை டெல்லியில் சென்று போய் சந்திச்சாரு? இரவோடு இரவாக நிதியமைச்சர் அவர்களை இதற்கு இந்த பிரச்சனைக்காகவா போய் சந்திச்சுட்டு வந்தாரு? அப்போ இதெல்லாம் ஆழ்ந்து யோசித்து பார்க்கணும். அப்போ அதையும் தாண்டி அங்கே பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் கூட ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற அந்த பேச்சு அடிபட்டு இருக்கலாம். இது வரைக்கும் வெளியில வரல, அப்படி பேசினாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேச்சு வெளியில வரல. ஆனாலும் கூட ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பல பேர் அங்கே அவங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கலாம். ஏன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய பகுதியில் அவங்களுக்கு தெரியும்ல, நம்ம பிரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள முடியும், நம்மளால் வெற்றி பெற முடியுமா இல்லையா என்பதை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிட விரும்பக்கூடிய வேட்பாளராக களமிறங்கக்கூடிய அவர்களும் அந்த புள்ளி விவரங்களை எடுத்து வச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் கட்சி ஒன்றுபட்டால் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது, கட்சி ஒன்றுபடவில்லை என்றால் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது, என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக போனால் அந்த வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மூன்று வழிகளில் அவங்க கண்டிப்பாக புள்ளி விவரங்களை எடுத்து வச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க, கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும், ஒன்றுபட்டால் தான் அதிமுக வெற்றி பெற முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்வா சாவா தேர்தல் என்பதை உறுதியாக மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் பேசியிருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தன்னிடம் இருக்கக்கூடிய வளங்களை வைத்து ஈஸியாக அவங்களை வந்து வளைச்சிடுறாரு. தன்னுடைய வளங்களை வைத்து எளிமையாக நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வளைத்து விடுகிறார். அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். வரக்கூடிய மே இரண்டாம் தேதி அன்று செயற்குழு கூட்டமானது நடைபெறும் என்று அறிவித்திருந்தாங்க. இந்த செயற்குழுவில் ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற குரல் ஒலிக்கும் என்று நம்மளை போன்ற கடைக்கோடி அதிமுக தொண்டர்கள் எண்ணிக்கொண்டிருந்தாங்க. அதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை பூரா முறியடிச்சுட்டே வர்றாரு. ஒரு விருந்து வைக்கிறாரு. விருந்தை முடிச்ச உடனே என்ன பண்றாரு, மாவட்ட கலாச்சார கூட்டத்தை கூட்டி அவங்களுக்கு தேவையான விட்டமின்களை கொடுத்து அவங்கள ஆஃப் பண்றாரு. அதற்கு பின்பு தான் செயற்குழு கூட்டமே வருகிறது. அப்போ வாங்கியவர்கள் எப்படி அங்கே போய் பேசுவாங்க? வாங்கியதற்கு விசுவாசமாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை தான் மீண்டும் வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கிறாரோ அதற்கு கட்டுப்பட்டு நாங்களாம் நடப்போம்னு சொல்லிட்டு தான் இவங்க பேசுவாங்களே ஒழிய கட்சி நலனுக்காக இவங்கெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறியாக இருக்கிறது என்று தான் நம்ம சொல்லணும். தேர்தல் ஆணையத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அன்று இறுதி விசாரணையானது, இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான அந்த இறுதி விசாரணையானது வர இருக்கிறது. அந்த இறுதி விசாரணை உறுதியாக சட்டத்தின் வாயிலாக, தர்மத்தின் வாயிலாக, நீதியின் வாயிலாக நல்ல தீர்ப்பானது வரும் என்று அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த அந்த சட்ட விதி, அதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தில் விசாரணையானது நடைபெறுமே ஆனால் உறுதியாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அதிமுகவை பொறுத்தவரை தலைமை என்றால் அது ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற அந்த தீர்ப்பை தான் தேர்தல் ஆணையம் கொடுக்கும். அதை நோக்கி தான் அதிமுக தொண்டர்கள் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு அதிமுகவினுடைய தலைமையாக தான் தான் இருக்க வேண்டும் என்பதில் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி உடன் பயணிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இல்லாமல் தங்களுக்கு தேவையானது கிடைக்கிறது, தங்களுடைய வயிற்று பசி நிறைந்து விடுகிறது, ஆகையினால தொண்டர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்பது போல எடப்பாடி பழனிசாமி அவருடன் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் அதே போல பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஒரு சிலர் அதிருப்தியில இருந்து ஒரு சிலர் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று சொன்னாலும் கூட அவர்களுக்கும் கொடுக்கக்கூடியதை கொடுத்து அவர்களையும் தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்து விடுகிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதே நிலை தொடரும் பட்சத்தில், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாத பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவுரையை எழுதிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக தொண்டர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக அதிமுகவிற்கு பலம், என்டிஏ கூட்டணிக்கு நலம், அதைத்தான் தொடர்ந்து சொல்லி வந்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து தீய சக்தி திமுகவிற்கு விடை கொடுக்க வேண்டுமே ஆனால் அதற்கு பலம் வாய்ந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். இல்லை அந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகலை அப்படின்னா மீண்டும் வந்து திமுகவினுடைய ஆட்சி அமைவதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திமுக நமக்கு பிடிக்காத கட்சியாக இருந்தாலும் கூட தற்பொழுது தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது திமுக மீண்டும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையே தமிழகத்தில் நிலவுவதாக நமக்கு தெரிகிறது. ஏன் அப்படின்னா அதிமுக ஒற்றுமையா இல்லை. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் நிலைப்பாடு, என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய நிலைப்பாடு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு மேடையில் அமர வைத்துக் கொண்டு கூட்டணி ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப இதுவரை எந்த ஒரு தலைவர்களும் சொல்லாத ஒரு நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்கிறாரே ஆனால் அதற்கு காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் போயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே நிலைப்பாட்டில் தேர்தல் களத்துக்கு போனால் பல சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை இழக்கும். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. ஆகினால நம்ம வந்து கட்சியவே கூட அடமானம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்குள்ளாக போய் கூட்டணி ஆட்சிக்கு சரின்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் ஏழு நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் போயிருக்குமா? இன்னைக்கு பதினெட்டு சதவீத வாக்கு வந்து என்டிஏ கூட்டணி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அது யாருடைய வாக்கு? நம்மளுடைய வாக்கு தான் இன்னைக்கு பாஜக வாங்கியிருக்கிறாங்க. அப்ப நம்ம ஒற்றுமையாக இருந்தமே ஆனால் எப்படி பாஜக அவ்வளோ வாக்கு வாங்க முடியும்? இன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சீட்டுகளை அவங்க வாங்கிட்டு நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. இன்னைக்கு அந்த நிலையெல்லாம் மாற்றி நம்ம ஆதரவு தேடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அதிமுகவை வேறு கட்சிகளுடைய ஆதரவு வேண்டும் என்கின்ற நிலைக்கு தள்ளியது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். அது தேர்தல் ஆணையத்தின் வாயிலாக நடந்தாலும் சரி, அனைத்து தலைவர்களும் அமர்ந்து பேசி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினாலும் சரி, அதிமுக தொண்டர்கள் விரும்புவது ஒருங்கிணைந்த அதிமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருவரும் தங்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும். அதற்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் கள பணியாற்ற தயாராக இருக்கிறாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே கோரிக்கை ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற கோரிக்கை. அதை நோக்கி பயணிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி தேர்தல் களத்திற்கு சென்றுடுவோம். மிகப்பெரிய மெகா கூட்டணியை கட்டமைத்திடுவோம். தமிழகத்தில் தீய சக்தி திமுகவிற்கு விடை கொடுத்துடுவோம். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.